நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய கோவில்களுடைய பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். ஒவ்வொரு கோவில்லையும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு சுவாரஸ்யமான சரித்திரங்களோடு இந்த தெற்கு பாகத்துல அதிலும் இந்த வைணவ Divya Desangal நூத்தி எட்டுல எவ்வளவு சமாச்சாரங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த விதத்துல சோழ நாட்டு Divya Desangal அவை பற்றி பார்த்துட்டு வரோம். அதிலும் இப்போ திருநாங்கூர் Divya Desangal என்று பதினோரு திவ்ய தேசங்களை பற்றி நம்ம பார்த்துட்டே வரோம். அப்படிப்பட்ட திருநாங்கூர் திவ்ய தேசமானது இன்றைய தினம் நம்ம பார்க்க போற இந்த திவ்ய தேசமானது முப்பத்தி ஒன்றாவது Divya Desam சோழ நாட்டு திவ்ய தேச பட்டியலில். இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு என்ன நாமம், இந்த கோவிலுக்கு என்ன திருநாமம், எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான ஒன்று. இந்த கோவிலுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா திரு செம்பொன்செய் கோவில் அப்படின்னு பெயர். திரு செம்பொன்செய் கோவில் அப்படிங்கிறது இந்த திருத்தலத்தின் நாமமாக இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா செம்பொன் ரங்கர்னு பேரு, ஹேமரங்கன் அப்படின்னு இவரை சொல்றது உண்டு. அதே போல தாயார் அல்லி மாமலர் நாச்சியார் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு பெயர். அதே போல தீர்த்தம் ஹேம புஷ்கரணி மற்றும் கனக தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி விமானம் கனக விமானம், எல்லாமே கனகம் ஹேமம் ஸ்வர்ணம் இப்படியே இருக்கு இல்லையா? செம்பொன் அப்படின்னு சொன்னாலே தங்கம் அப்படின்னு தானே பொருள். அந்த விதத்துல இந்த கோவில் எல்லாமே தங்கம் சார்ந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகின்றது. சரி, நம்ம இந்த கோவிலுடைய சரித்திரத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி திருநாங்கூர் Divya Desangal பதினொன்று என்ன அப்படிங்கிறத மீண்டும் ஒரு தரம் எல்லாருமே நினைவுபடுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் இந்த திருநாங்கூர் திவ்ய தேசத்தை பற்றி நாம் முதல்ல தெரிந்து கொண்டோமேயானால் அடுத்த சரித்திரத்தை தெரிஞ்சுக்கும் பொழுது அது ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த திருநாங்கூர் Divya Desam பதினொன்று அப்படிங்கிறது எப்படி வந்தது? தக்ஷ யாகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்றாக தெரியும். தக்ஷ பிரஜாபதி ஒரு யஜ்யம் நிகழ்த்துகின்றார். அந்த யாகம் நடத்தும் பொழுது அவருடைய பெண்ணான தாக்ஷாயணிய அவர் கூப்பிடல. தாக்ஷாயணிய கூப்பிடவும் இல்லை, மாப்பிள்ளையான சிவபெருமானையும் அழைக்கவில்லை. இப்போ வீட்டுல ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா மாப்பிள்ளை அவர்களை அழைக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அவருக்கு செலுத்த வேண்டிய அந்த மரியாதை அப்படிங்கிறது காலம் காலமாக நாம் அனைவரும் கடைபிடிக்கும் ஒன்றாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய பெண் தாக்ஷாயணியையும் கூப்பிடல, மாப்பிள்ளையான பரமேஸ்வரனையும் அந்த யாகத்துக்கு அழைக்காது தக்ஷ பிரஜாபதி அவமானப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோடையே இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பரமேஸ்வரனுக்கு என்று சேர வேண்டிய ஹவிர்பாகத்தையும் கொடுக்காம அவர் பரமேஸ்வரனை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த யாகத்தை நடத்துவது போல இருந்தது.
இந்த சமாச்சாரமானது தாக்ஷாயணிக்கு தெரிய வருகின்றது. அப்பா தக்ஷன் இப்படி ஒரு யாகம் நடத்துகின்றார், இந்த யாகத்துக்கு என்னுடைய கணவரை கூப்பிடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லையா? வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடாம யாகத்தை நடத்தலாமா? அதோடு இல்லாது அவருக்குன்னு இருக்க வேண்டிய ஹவிர்பாக பங்கானதை கொடுத்துதானே ஆகணும். அப்படி அந்த ஹவிர்பாகமானதை கொடுக்காம இருக்கின்றாரே, இது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு அவ நினைக்கிறா. சிவபெருமான்கிட்ட போய் சொல்றாளாம், சுவாமி நான் சென்று என்னுடைய தந்தை இடத்தில் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு. எப்படி எடுத்து சொல்லுவேன்னு கேட்டார். இல்ல, உங்க மாப்பிள்ளைய கூப்பிட வேண்டாமா? எத்தனை உறவுகள் இருந்தாலும் மாப்பிள்ளைங்கிறது எவ்வளவு பெரிய உறவு, அதற்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை, அதற்கென்று இருக்கக்கூடிய நியமங்களை எல்லாம் கடைபிடிப்பது தானே தர்மம். அப்படி செய்யல அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது அப்படின்னு தக்ஷனிடத்துல எங்க அப்பாவிடத்துல போய் சொல்றேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வர வேண்டிய ஹவிர்பாகமும் வந்து சேரணும் இல்லையா, அதற்கும் நான் போய் அப்பாட்ட எடுத்து சொல்லி அவருக்கு நல்லதை புகட்டுகின்றேன் அப்படின்னு சொன்னான். அப்ப பரமேஸ்வரன் சொல்றார், நீ சொல்றதை எல்லாம் கேட்கக்கூடிய மனநிலையில் உன்னுடைய தந்தை இல்லை. நீ எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அவர் கேட்க போவதில்லை, உனக்கு அவமானம் தான் அங்க போனா மிஞ்சும்னு சொல்றார். அப்போ நான் நல்ல விதமா சொல்லி பாக்குறேன் இல்லையா, எங்க அப்பாவோட சண்டையே போடுறேன், எப்படி என்னுடைய கணவரை நீங்க கூப்பிடாம இருக்கலாம், வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடாம எப்படி ஒரு யாகத்தை நடத்தலாம், ஹவிர்பாகத்தை எப்படி கொடுக்காத இருக்கலாம், இப்படி எல்லாவற்றையும் நான் நன்கு வன்மையாக கண்டித்தே அப்பாவிடத்துல கேட்பேன் அடுத்தாப்புல அப்படின்னு சொல்றார். அப்போ பரமேஸ்வரன் சொல்றார், அப்படி கேட்டு என்ன பிரயோஜனம், அப்படியும் உனக்கு அவமானம் நடக்க போறதுதான் உறுதியா இருக்கு, அதனால நீ போக வேண்டாம், இங்கேயே இருன்னு சொல்றான். ஆனா தாக்ஷாயணி சொல்றா, இது ஒரு அப்பாக்கும் பொண்ணுக்கும் இருக்க வேண்டிய விஷயம், அதனால நடுவுல நீங்க வர வேண்டாம், நான் போயே தீருவேன், கேட்டே தான் தீருவேன், உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டியதை கிடைக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றான். பரமேஸ்வரன் எவ்வளவோ தடுத்தும் தாக்ஷாயணி கேட்கல. அங்கேருந்து கிளம்பி தக்ஷனிடத்துல வந்து சேர்ந்தா. இப்ப தக்ஷனிடத்துல வந்து சேர்ந்த உடனே ஒரு பெண் வந்திருக்காளே, எப்படி இருக்க என்னன்னு ஒரு நாலு வார்த்தை கேட்பாரோன்னு பார்த்தா கிடையாதா. ஆத்திரமா அந்த பெண்ணை ஒரு பார்வை பார்த்து எதற்கு இங்கு வந்தாய்ன்னு கேட்டார். எதுக்கு வந்தாய், நீ யார் தெரியுமா, பேயோடு ஆடிக்கொண்டிருக்கின்றானே அந்த பித்தனுடைய மனைவி நீ, அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துக்கு வந்து எதற்கு என்னுடைய யாகத்துக்கு பங்கம் விளைவிக்கின்றாய், கிளம்பு, உன்னை பார்க்கவே பிடிக்கல, கிளம்பு அப்படின்னா. தாக்ஷாயினி சொன்னா, என்னுடைய தந்தை தானே, உங்க பொண்ணு தானே நான், அப்படி இருக்கும் பொழுது அருமையா நாலு வார்த்தை பேச வேண்டாம், ஆனா இவ்வளவு கடும் சொற்களை வந்த உடனே கொடுக்க வேண்டாம்னா அப்படிதான் கொடுப்பேன். நான் உன்னை கூப்பிட்டேனா நீ வரக்கூடாதுன்னு தானே உன்னையும் கூப்பிடல, உன் கணவரையும் கூப்பிடல, யாரை கேட்டு இங்க வந்து நின்றாய் என்று கேட்கின்றார். அப்ப கூட அவ சொல்றா, இல்ல, மாப்பிள்ளைய கூப்பிடாத நீங்க நடத்தக்கூடிய யாகத்துக்கு எந்த பலனும் கிடையாது, அவரை அழைத்து விடுங்கள் என்கின்றாள். தக்ஷன் சொல்கின்றான், முடியவே முடியாது, அவர் அழைக்க கூடாது, அவரை அவமானப்படுத்தணும்னு தான் இந்த யாகமே பண்றேன், அதனால ஒழுங்கு மரியாதையா கிளம்புன்னா. சரி, அவர் மாப்பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஹவிர்பாகம் என்பது அவருக்கு உண்டோ இல்லையோ, அந்த ஹவிர்பாகம் அவருக்கு நீங்க கொடுத்துதான் ஆகணும். அவருக்குரிய பங்கை தடுப்பதற்கு உங்களுக்கு யாரு கொடுக்கறா தைரியத்தை அப்படின்னு சொல்றா. இவர் சொல்றார், யார் என்ன கேட்கறது, நான் யாருக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய இஷ்டம், நான் கொடுக்க மாட்டேன் பரமேஸ்வரனுக்குன்னு சொல்றா. அப்போ தாக்ஷாயணி சொல்கின்றார், இவ்வளவு ஒரு வன்மம் இருக்கே, இந்த யாகம் நடந்தால் க்ஷேமமா பெருகும் என்று அவமானம் தாங்க முடியாது. அவள் அக்னியில் இறங்குறாளாம். தாக்ஷாயணி தன்னையே அக்னியில் இறக்கிக் கொண்டு எரித்து கொண்டாள். தாக்ஷாயணி எரித்து கொண்டாள் என்பதை தெரிந்த பரமேஸ்வரனுக்கு உக்ரம் ஜாஸ்தியானது. ருத்ரனாக கிளம்பினார். பல ஹம்சமாக பைரவர்லேருந்து எல்லாம் வந்தார்கள். அத்தனை பேரும் அந்த யாகத்தை உண்டு இல்லன்னு ஆக்கி நடத்த விடாம அழித்தே விட்டார்கள். ஆனாலும் தாக்ஷாயணியை பிரிந்த துக்கமானது பரமேஸ்வரனுக்கு இருக்கின்றது. ருத்ரமாகவே இருக்கின்றார். இந்த ரௌத்ரமும் துக்கமுமாக சேர்ந்து தாக்ஷாயணியை சுமந்து கொண்டு, அவளுடைய சடலமானதை சுமந்து கொண்டு சுத்துகின்றார். அப்போ அது முடிஞ்சும் கூட அந்த ருத்ர தாண்டவமானது நடந்து கொண்டே இருக்கின்றது. உலகத்தால் அந்த தாண்டவத்தை தாங்க முடியாது. அப்ப என்ன செய்யறது? பார்த்தார் மகாவிஷ்ணு பரமேஸ்வரனுடைய கோபத்தை சாந்தப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். அந்த மாதிரி சமயத்துல பரமேஸ்வரன் தன்னுடைய ஜட்டாமுடியில் இருந்து ஒவ்வொரு முடி அப்படி கிள்ளி போட்டாராம். பதினோரு முடி அப்படி விழுந்தது. பதினோரு முடிகளில் இருந்து பதினோரு ருத்ரர்கள் உருவானார்களாம். இந்த பதினோரு ருத்ரர்களுக்கும் ஒரு சேர மகாவிஷ்ணு பதினோரு ரூபங்கள்ல காட்சி தருகின்றார். பதினோரு விஷ்ணுவாக அப்படி காட்சி கொடுக்க மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்த மாத்திரமே ருத்ரர்களுக்கு அந்த கோபம் தணிந்து சாந்தமானார்களாம். அப்போ அந்த பதினோரு ருத்ரர்களும் பரமேஸ்வரனாக இந்த இடத்துல இந்த பதினோரு மூர்த்தியான மகாவிஷ்ணுவை தரிசித்த பொழுது அவரிடத்துல கிருத்தஜையை தெரிவித்துக் கொண்டு ஒரு விண்ணப்பத்தையும் வைத்தார்கள். எனக்காக இங்க பதினோரு ரூபம் நீங்க எடுத்தேள் இல்லையா, இதே ரூபத்தோடு இங்க எப்பொழுதும் நீங்க இருந்து அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று கேட்க ஏகாதச ருத்ரர்களுக்காக ஏகாதச விஷ்ணு ரூபம் உருவாக அந்த ஏகாதசம் என்று சொல்லக்கூடிய பதினோரு விஷ்ணுவும் இந்த இடத்துல திருநாங்கூர்னு சொல்லக்கூடிய இடத்துல பதினோரு தெய்வங்களாக பதினோரு ரூபங்களாக உருவெடுத்து எழுந்தருளி இன்னைக்கும் நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த பதினொன்று மகாவிஷ்ணு தான் திருநாங்கூர்னு சொல்லக்கூடிய பதினோரு திவ்ய தேசங்கள்ல இருக்கின்றார். ஒவ்வொரு மகாவிஷ்ணுவும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வருகின்றார். ஒருத்தர் பதரிகாசிரமத்துல இருந்து வரார், ஒருத்தர் அயோத்தியால இருந்து வந்தார். நேத்தி பார்த்தோம் நம்ம வன் புருஷோத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல அயோத்தியால இருந்து அந்த சுவாமி வரார். அதே போல கோவர்தனத்துல இருந்து வருகின்றார்கள், துவாரகையிலிருந்து வருகின்றார்கள். இப்படி எத்தனையோ இடத்துல இருந்து பதினோரு ரூபங்களாக பெருமாள் வந்து எழுந்தருளியதுதான் இந்த திருநாங்கூர் பதினோரு Divya Desangal. அந்த பதினோரு திவ்ய தேச பட்டியலில் இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பது ஐந்தாவது Divya Desam, திருநாங்கூர் ஐந்தாவது Divya Desam செம்பொன்செய் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்றைய தினம் நம்ம ஸ்மரிக்க இருக்கக்கூடிய கோவில் செம்பொன்செய் கோவில் என்பது நான்காவது நாங்கூர் Divya Desam, முப்பத்தி ஒன்றாவது Divya Desam சோழ நாட்டு திவ்ய தேச பட்டியலில். இங்க இருக்கக்கூடிய பெருமாள் பேர்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பொன்னால் ஆன கோவில் அப்படின்னு பேரை கேட்ட உடனே நமக்கு தெரிகின்றது இல்லையா? செம்பொன் செய் கோவில் அப்படின்னு தான் சொல்கின்றார். எப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சரித்திரம், ராம அவதாரத்தோடு ரொம்ப அழகா சேர்ந்து இருக்கிற ஒரு சரித்திரமாக இருக்கின்றது. ஸ்ரீ ராமபிரான் ராவணேஸ்வரனை வதம் பண்ணினார். ராவணேஸ்வரன் அசுரனாக இருந்தால் கூட அந்தணர், அசுரர்கள்ல அந்தணராக இருக்கிறவர் ராவணேஸ்வரன். அப்போ ராவணேஸ்வரனை ராமன் வதம் செய்ததுனால பிரம்ம ஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீ ராமபிரானுக்கு ஏற்படுகின்றது. அப்படி அந்த சமயத்தில் அதற்கு பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர் பேர் திருடநேத்திரர் அப்படின்னு பேரு. இந்த திருடநேத்திர மகரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவரிடத்துல ஸ்ரீ ராமபிரான் யுக்தியை கேட்கின்றாராம். என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு எடுத்து கூற வேண்டும்னு கேட்க மகரிஷி அவருக்கு ஒரு யுக்தி சொல்கின்றார். என்ன செய்யணும் அப்படின்னா, தங்கத்தால ஒரு பசுமாடு செய்யணுமா. தங்கத்தால ஒரு பசுமாடு செய்து அந்த பசுமாடுக்கு உள்ள போய் ராமன் அமர்ந்து கொள்ள வேண்டும். நான்கு நாட்கள் அந்த தங்க பசுமாட்டுக்குள்ள அமர்ந்தபடி தியானம் தபஸ் செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த பசுமாடு உள்ளிட்ட இன்னும் சில தான தர்மங்கள் யதேஷ்டமாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால் இந்த பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு திருடநேத்திர மகரிஷி ஸ்ரீ ராமபிரானிடத்துல சொல்கின்றார். ராமபிரானும் திருடநேத்திர மகரிஷி அவரிடத்துல சொன்னதை செய்கின்றாராம். நல்ல பெரிய பசுமாடு, அந்த பசுமாடு தங்கத்துல அழகா பண்ணினார். அந்த பசுமாடுக்குள்ள ராமன் அப்படி போய் உக்காந்துட்டாராம். சரி, இது எவ்வளவு பெருசு இருக்கணும் அப்படின்னு கேட்கலாம். சாமான்யமா ஒரு பசுமாடு, அந்த பசுமாடினுடைய பாரம் எத்தனையோ, வெயிட் எத்தனையோ, அதை கணக்கு எடுத்துக்கொண்டு அந்த இணைக்கு ஒரு தங்க பசுமாடு செய்யணுங்கிறது தான் கணக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய பசுமாடு தங்கத்தினாலேயே செய்து அதற்குள்ளே ராமபிரான் அமர்ந்து நான்கு நாட்கள் தவம் செய்கின்றார். அப்படி தவம் செய்து வெளியில வந்த உடனே அந்த தங்க பசுமாடு உள்பட இன்னும் நிறைய தானங்கள் தர்மங்கள் செய்ய வேண்டும் அவர் சொல்லியிருந்தார் இல்லையா? அதனால வஸ்துக்கள் எல்லாவற்றையும் எடுத்து வந்து அத்தனை பேருக்கு தானம் செய்கின்றார். அதுல இந்த தங்க பசுமாடையும் ஒரு அந்தணருக்கு அவர் கொடுக்கின்றாராம். அந்த அந்தணர் என்ன பண்ணினார் தெரியுமா? ஸ்ரீ ராமபிரான் அமர்ந்து தபஸ் பண்ணின பொன் இது பசு, அதனால இந்த பொன்னை வைத்து அவருக்கே நாம் ஒரு கோவிலை கட்டிவிட வேண்டும் என்று இன்னைக்கு இருக்கிற இந்த கோவிலை கட்டுவதற்காக முழுக்க முழுக்க அவர் கொடுத்ததை எல்லாம் யூஸ் பண்ணினாராம், பிரயோகம் பண்ணினாராம். அதனால தான் பொன்னால் செய்த கோவில் என்பதினால் செம்பொன் செய் கோவில் என்று இதற்கு திருநாமம் ஏற்படுகின்றது. அதே போல இந்த சுவாமி எங்கிருந்து வருகின்றார் அப்படின்னு பார்த்தா பேரே பார்க்கணும், ஹேமரங்கன் அப்படின்ட்டு பெயர். ஹேமரங்கன் அப்படின்னு சொன்னா ரங்கநாதர் யாரு அப்படிங்கிறத முதல் எபிசோட்லயே நம்ம பார்த்திருக்கோம். ராமபிரானுடைய குலதெய்வம் தான் ரங்கநாதர். ஸ்வர்ண ரங்கநாதர் இங்க ஹேமமாக இருக்கிறதுனால ஹேமரங்கநாதனாக சுவாமி எழுந்தருளுகின்றார். எங்கிருந்து வந்தார் அப்படின்னா அழகிய மணவாளனாக, பேர் அருளாளனாக சுவாமி திருக்கோழி அப்படின்ட்டு ஒரு ஊரை பத்தி நம்ம பார்த்தோம் திவ்ய தேசங்கள்ல. உறையூர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த திருக்கோழி உறையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து இந்த பெருமாள் அழகிய மணவாளனாக இந்த திருத்தலத்தில் வந்து எழுந்தருளுகின்றார். திருநாங்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசத்துல நான்காவது திவ்ய தேசத்துல சுவாமி ரெண்டு தேவியர்களோடு இருக்கின்றார். எப்படி உறையூர்ல இருக்கின்றாரோ அதே போலத்தான் இங்கையும் அந்த பெருமாள் ஆச்சரியமாக சேவை சாதிக்கின்றார் அப்படின்னு ஆழ்வார் மங்களாசாசனம் செய்கின்றார். சரி, எந்த ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கார்? திருமங்கை ஆழ்வார் தான். இந்த நாங்கூர் திவ்ய தேசங்கள் எல்லாவற்றையுமே திருமங்கை மன்னன் மங்களாசாசனம் செய்துள்ளார். இங்க பத்து பாடல்கள் இந்த கோவிலை பற்றி ஆச்சரியமாக பாடி உள்ளார் திருமங்கை ஆழ்வார். அதுல தாயாரோட பெருமையையும் நமக்கு சொல்கின்றார். அந்த பாட்டு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் பண கஷ்டம் ஏற்படுறது இல்லையா? இந்த பண கஷ்டத்துல இருந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பிரார்த்தித்தார், ஹேமரங்கனை சென்று தரிசித்து வந்தால் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சிரம திசையானது விலகுகின்றது அப்படின்னு சொல்கின்றார். அதற்கு ஒரு சரித்திரமே இருக்கின்றது. காஞ்சிபுரத்துல காஷ்யப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு அந்தணர் இருந்தாராம். இந்த காஷ்யப்பன் என்று சொல்லக்கூடிய அந்தணர் வறுமையினால ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாராம். அவருக்கு ஒருவேளை உணவு கூட சரியா சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு வறுமை ஏற்பட்டது. அந்த வறுமையிலிருந்து வெளியில வர வேண்டும் அப்படிங்கிற பொழுது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளை சென்று தரிசித்து வருவீர்களாக என்று ஒருவர் யுக்தி கூற, காஷ்யப்பனும் அங்கேந்து எங்க காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்பி இந்த கோவில் செம்பொன்செய் கோவிலுக்கு வந்து ஹேமரங்கனை தரிசித்து அவருடைய பேரருளால அவருடைய வறுமையெல்லாம் நீங்கி அவருக்கு வாழ்க்கையில சந்துஷ்டி கிடைத்தது அப்படின்னு சரித்திரம் சொல்கின்றது. இப்படி பலது உண்டு இந்த கோவிலுக்கு. அதே போல முதல்ல சொன்னது போல இரண்டு நாச்சியாரோடு பெருமாள் அழகாக எழுந்தருளி இருக்கின்றார் என்பதை திருமங்கை மன்னன் பாடுகின்றார். அந்த ஒரு பாசுரம் எப்படி வரும் அப்படின்னா, பேரணிந்து உலகத்தவர் தேரணிந்து உலகத்தவர் தொழுதேத்தும் பேரருளாளன் எம்பிரானை பேரருளாளன் எம்பிரானை வாரணி முலையாள் மலர் மகளோடு மண் மகளும் உடன் நிற்ப வாரணி முலையாள் மலர் மகளோடு மண் மகளும் உடன் நிற்ப சீரணி மாட நாங்கை நன்னடுவுள் செம் பொன்செய் கோவிலின் உள்ளே செம்பொன் செய் கோவிலின் உள்ளே காரணி மேகம் நின்றதொப்பானை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. ஏ. ஆழ்வார் பாடும் பொழுதே வாரணி முலையால் மலர் மகளோடு மண்மகளும் உடன் நிற்ப அப்படின்னு எப்படி உறையூர்ல பெருமாள் இருக்கின்றாரோ அழகிய மணவாளனாக, அதே பெருமாள் இங்கு ஹேமரங்கனாக இருக்கின்றார் என்று அழகாக சொல்கின்றார். இப்படி செம்பொன்செய் கோவிலினுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத இன்றைய தினம் நாம் ஸ்மரித்தோம். மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.